ஒரு விசை மாத்திரம் உதவி செய்யும் என் தேவனே. விழியிழந்தேன் வழி மறந்தேன், விழியிழந்தேன் வழி மறந்தேன், உலகின் மடியினிலே என்னை இழந்தேன். அதனால் ஒரு விசை மாத்திரம் உதவி செய்யும் என் தேவனே. கண்களுக்கு காவல் இல்லையே, என் எண்ணத்துக்கு எல்லை இல்லையே. கண்களுக்கு பிரியமாவி நெஞ்சத்துக்கு இனிமையாவி வஞ்சகமாய் என்னை அழைத்ததே. உலகம் நஞ்சு போல் என்னை அழித்ததே. அதனால் ஒரு விசை மாத்திரம் உதவி செய்யும் என் தேவனே. நெஞ்சத்திலே தூய்மை இல்லையே, இங்கு கொஞ்சத்திலும் உண்மை இல்லையே. கழுதையின் எலும்பெடுத்தால் கதறிய சேனையெல்லாம் கரங்கொட்டி சிரிக்கின்றதே. கைவிலங்கு ஓசை ரசிக்கின்றதே. கழுதையின் எலும்பெடுத்தால் கதறிய சேனையெல்லாம் கரங்கொட்டி சிரிக்கின்றதே. கைவிலங்கு ஓசை ரசிக்கின்றதே. அதனால் ஒரு விசை மாத்திரம் உதவி செய்யும் என் தேவனே.